Audio Jungle. Audio Jungle.
Sembanarkoil மேட்டிருப்பு பகுதியில் புதுமனை புகுவிழாவில் ஓ பி எஸ் மகன் முன்னாள் எம் பி ரவீந்திரநாத் கலந்து கொண்டார். நிகழ்வில் இந்திய ராணுவத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் மேட்டிருப்பு மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்த முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் தீவிர ஆதரவாளரான வீரமணி என்பவர் புதிய வீடு கட்டி புதுமனை புகுவிழா நடைபெற்றது. புதுமனை புகுவிழாவிற்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் முன்னாள் எம் பி ரவீந்திரநாத் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்தார். செம்பனார்கோவில் முதல் செண்டை மேளம் முழங்க யானை, சிப்பாய், குதிரைகள் மற்றும் மயிலாட்டம், ஒயிலாட்டம், பறை இசை உள்ளிட்ட கிராமிய கலைகளுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிப்பாய்கள் குதிரைகளில் அமர்ந்து யானை மாலை அணிவிக்க கிராமிய கலைகளுடன் வெடித்து அவரை அழைத்து வந்தது உற்சாகப்படுத்தியது. அப்பொழுது பொதுமக்கள் வியந்து பார்த்தனர். பின்னர் ரிப்பன் வெட்டி புதிய வீட்டினை திறந்து வைத்தார். அவருக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் திமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இப்படி உற்சாக வரவேற்பு அளிப்பது யாருக்கு என வியந்து மக்கள் பார்த்தனர். இவர் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகனா என ஆச்சரியத்துடன் பார்த்தனர். வழிநெடுகிலும் ஏராளமான பேனர்கள் கட்டி கொடிக்கம்பங்கள் வைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து நிறுவனர் ஓ பி ஆர் கரம்கோர் போம் மயிலாடுதுறை மாவட்டம் சார்பில் இந்திய ராணுவத்திற்கு ஒரு லட்சத்திற்கான நிதியுதவி முன்னாள் எம் பி ரவீந்திரநாத் அவர்களிடம் காசோலை வழங்கப்பட்டது. இந்த நிதி காசோலை டெல்லி சென்று அந்த துறை அமைச்சரிடம் வழங்க உள்ளதாக ரவீந்திரநாத் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.